கைய முன்னாடி நீட்டு.
பரவாயில்லையே, நீங்க கைரேகையை பார்த்து வருங்காலத்தை கூட கணிப்பீங்க போல இருக்கே. பார்த்து சொல்லுங்க.
நான் என்ன சொன்னேன்? குறுக்க பேசக்கூடாதுன்னு சொன்னல. ஒரு குரு பேசும்போது யாருமே குறுக்க பேசக்கூடாது.
நான் மகா குரு. என்னை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாது. நான் தான் ராஜ புரோகிதர், ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார். உங்களுக்கு தைரியம் இருந்தா இதுக்கு முன்னாடி அடிச்ச மாதிரி இன்னொரு தடவை அடிச்சு பாருங்க. அடிங்க, இந்த கையில அடிங்க.
பயன்படுத்திக்கிங்க பெரியவரே, பயன்படுத்திக்கிங்க.
நல்ல வாய்ப்பு. குருஜி பார்த்து எந்திரிங்க குருஜி.
குருநாதா, உங்களையே அடிச்சிட்டாரு.